அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசனுடைய இந்த நீர் உணவு முறையை பின்பற்றி வாழுகின்ற மக்களுக்கு எப்படி செய்வது, எப்படி தொடங்குவது அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்க. உண்மையாலுமே உண்ணா நோன்பு தொடங்குவதும் இல்லை, அது முடிவதும் இல்லை. ஏன்னா சக்தி வந்து தொடர்ந்து காற்றிலுக்கு நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுகிறது. இது பதினாலு வயசுக்கு மேலே சாத்தியம். விண்வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள் ஆற்றலாக மாறுகிறது. இதுவும் உண்மை. இது இது பரிணாம வளர்ச்சியினுடைய அடுத்த தத்துவம். விண்வெளி தான் அழிந்தாலும், அதாவது விண்வெளி தான் அழிந்தாலும் தான் படைத்த இந்த இயற்கை குழந்தை இந்த ஏழாம் அறிவை பயன்படுத்தி அண்டவெளியோடு தொடர்பு வைத்து அண்டவெளியில் குடியேறி வாழுகின்ற தன்மை படைத்து கொடுத்தது இந்த விண்வெளி என்கின்ற இயற்கை. விண்வெளிங்கிறது மிகப்பெரிய இயற்கை. பூமி சின்ன இயற்கை, விண்வெளி பெரிய இயற்கை. விண்வெளியில் மூணு ஆற்றல் உண்டு. ஈர்ப்பு விசை ஆற்றல், விலகு ஆற்றல், மன ஆற்றல். அதாவது gravity force and electronic repulsion force, தூக்கி வீசுதல், விலகி போதல். மைண்ட் ஃபோர்ஸ் என்கின்ற உயிராற்றல். ஒரு குழந்தை உண்டாகும் பொழுது முதல் உயிர் தான் உண்டாகுது. அது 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 மனதோடு சேர்ந்து உள்ள கலந்து அது பூப்படைகிறப்ப தான் அது வேலை செய்யும். சாதாரண விஷயம் இல்லை. மனம் ஐந்து, அறிவு ஆறு. இப்பொழுது இந்த ஒரு அறுபது வயதில் வெங்கடேசன் என்ன சொன்னாருங்கிறது கிட்டத்தட்ட பார்த்து ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகள், இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன செய்தாருங்கிறத பற்றி நூற்றி நாற்பத்தி வெறும் நாற்பத்தி ஏழாம் பக்கத்தில், இது நாற்பத்தி ஏழாம் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். உணவை ஒரு செய்தி செய்தித்தாளுக்கு, ஒரு மாத பத்திரிகைக்கு அவர் வந்து தன்னுடைய கருத்தை சொல்கிறார். உணவினை ஒதுக்குங்கள், நீர் மட்டுமே அது அருந்துங்கள், பச்சை தண்ணீர் மட்டுமே. வெங்கடேசனுடைய குறிப்பை நான் இங்கே படிக்கிறேன். பச்சை தண்ணீர் மட்டுமே அருந்து அருந்தி திடகாத்திரமாக உள்ளவர் இந்த அறுபது வயது என்ஜினியர் எஸ் வெங்கடேசன். நமது ஞானமணி வாசகர்களுக்காக இவரை சந்தித்தோம். இதோ அவர் பேசுகிறார். சுமார் பதினைந்து வயது முதலே பதினஞ்சு வயது பதினஞ்சு வயது முதலே எனக்கு தியானம், சித்தர்களின் அதிசய நிகழ்வுகள் மீது தீராத ஆர்வம் ஏற்பட்டது. சுவாமி விவேகானந்தரின் ராஜயோகம்தான் எனக்கு தூண்டுகோலாக இருந்தது. உணவே இல்லாமல் எப்படி வாழ்வது என்ற தேடல் எனக்கு அவ்வப்போது ஏற்படும். அதற்கான முயற்சிகளில் இறங்கினேன். அப்போது டாக்டர் அர்னால்ட் எஹ்ரெட் என்பவர் எழுதிய அர்னால்ட் எஹ்ரெட் என்பவர் எழுதிய அந்த புத்தகம் கிடைத்தது. இந்த அர்னால்ட் எஹ்ரெட்டுங்கிற புத்தகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம்.
அவர் எழுதிய மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் எனக்கு கிடைத்தது. மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் புத்தகம் எனக்கு கிடைச்சதுங்கிறாரு. அதனுடைய சுருக்கத்தை எழுதியிருக்கார். இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு பக்கம், கிட்டத்தட்ட இரநூறு பக்கம், நூற்றி இரநூறு பக்கம் உள்ள இந்த புத்தகம் இது இதில் அவர் கிடைச்சிது. அதனோட சுருக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, human body is a air machine with water used as a lubricating and cleaning agent, and so called food is unnecessary and is often damaging to the body. மனித உடல் ஒரு காற்று இயந்திரம். இந்த இயந்திரத்திற்கு தண்ணீர் உராய்வை சுலபப்படுத்த எண்ணெய் போடுவது போலவும் சுத்தப்படுத்துவது சுத்தப்படுத்துவது சுத்தப்படுத்தவும் உபயோகப்படுகிறது. உணவென்று கூறப்படும் பொருள் தேவையற்றது என்பதோடு அடிக்கடி உடலுக்கு கெடுதியும் செய்து விடுகிறது. இது எவ்வளோ பெரிய விஷயத்தை படித்து சுருக்கிட்டார் வெங்கடேசன். இது இந்த இந்த மாதிரி சுருக்க வரலாறு உள்ளே இருக்காது. ஆனால் என்ன சொல்கிறாங்கிற செய்தியை வந்து ரத்தன சுருக்கமாக சுருங்க சொல்லி விளங்க வைத்தார். தொல்காப்பியம் அப்படி தான் சொல்லுது. தொகுத்தல், விரித்தல், தொகை விரித்து, முளை மொழிபெயர்த்து அதற்பட யாத்துதல் சொல்லுவார். ஆக ஒரு ஒரு மூலக்கருத்தை சொல்லுகின்ற பொழுது கருத்து சுருக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டார். ஆக இது பதினாலு வயதுக்கு மேலே சாத்தியம். அடுத்ததாக தெய்வ புலவர் திருவள்ளுவரின் குறள், மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்ணின்னு சொன்னார். மேற்சொன்ன மூன்றுமே எனக்கு தண்ணீரை மட்டும் அருந்தி உயிர் வாழலாம் என்ற திடமான நம்பிக்கை ஊட்டியதில் முக்கிய பங்கு வகித்தது. ஒரு மிகப்பெரிய அரிய அறி அறிவியல் நிகழ்வு முறை நம்மிடமிருந்து அழிந்து விட்டது. ஆக தவறான பொருள் கொண்டதன் மூலமே நாம் மாபெரும் இழப்பை சந்தித்து விட்டோம் என்கிறார் வெங்கடேசன். அது என்ன இழப்பு ஐயா? அது ஈடு செய்ய முடியாத என்ற நமது கேள்வி தொடர்ந்தது. அது ஈடு செய்ய முடியாதா என்ற கேள்வி நமக்கு தொடர்ந்தது. அதாவது எல்லா வகை உணவுகளுமே முக்கியமானது. எல்லா வகை உணவுகளுமே, அது கீரை, காய், கனி, கீரை, காய், கனி, மாவு, மற்றபடி வேறு ஏதாவது பொருள், கீரை, காய், கனி, மாவு, வேறு என்ன சொல்ல முடியும்? வேறு இதுதான் இருக்க முடியும், வேறு எதுவும் இருக்க முடியாது. இது அல்லது இதில் சொல்லக்கூடிய ஒன்பது வகையான உணவு இருக்குது. சைவத்தில் சைவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான உணவுகளும், அசைவத்தில் நான்கு வகையான உணவுகளும், ஆக மொத்தம் ஒன்பது உணவுகள் தான் இவர் பிரிக்கிறார். இப்போ ஆக பூமியிலிருந்து விளைகிற, பூமி மேலே இருக்கின்ற விலங்குகள் மற்ற எல்லாமே நம்ம உணவுப் பொருளாக எடுத்துக்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுத்து விட்டு தான் உடலை விட்டு அற்றுப்போய் விடுகிறது. அது முழுமையாக அற்றுப்போவதில்லை. அதுதான் இங்கே விஷயமே. அதாவது எல்லா வகை உணவுகளுமே உடலுக்கு ஏதாவது ஒன்றை செலுத்திவிட்டு அற்றுப்போய்விடும். ஆனால் நீர் மட்டும் அற்றிப்போகாமல் அருந்தியது அற்றது போற்றி உண்ணினாகும். அருந்தியது அற்றது என்ற இரு சொற்களுமே நீருக்கு நீருக்கே பொருந்தும். அற்றுப்போகாமல் நீரை தொடர்ந்து அருந்தி கொண்டிருந்தால் உண்பதை தள்ளி போட முடியும். அதாவது உணவை தவிர்க்க முடியும். உணவை தவிர்த்தால் மருந்து என்பது வேண்டாவாம் உடம்புக்கு என்று பொருளாகிறது. ஆனால் தவறாக இந்த குறளுக்கு அருந்தியது என்பதை உணவு என்று பொருள் எழுதிவிட்டார். அருந்துதெல்லாம் உணவுன்னு எழுதி வச்சுட்டார் எழுதிவிட்டார் பரிமேலழகர். அதன் பின் அருந்துவது அதன் பின் அதன் பின் உரை செய்தவர்களும் தப்பு தப்பாகவே உரை செய்துவிட்டனர். அதனால் மாபெரும் அறிவியல் உண்மை மறைந்துவிட்டது. அருந்துதல் என்று சொன்னால் உணவுன்னு அவர் எழுதியிருக்கார். அது ஆனால் அருந்துதல் என்று சொன்னால் குடித்தல் என்று பொருள். இதை பின்னாடி வந்தவங்க பூரா அருந்துதெல்லாம் உணவுன்னு வச்சுக்கிட்டாங்க. இல்லை, அருந்துதெல்லாம் குடித்தல். ட்ரிங்கிங்னா என்ன தெரியுமா? குடித்தல்னு பேர். ஃபுட்டு வேறு, ட்ரிங்கிங் வேறு, புரியுதுங்களா? டைஜஸ்ட் வேறு, ட்ரிங்கிங் வேறு. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அருந்துவது என்பது உண அருந்துவது என்பதால் அருந்துவது என்பதால் குடித்தல் என்று பொருள். சரி, இந்த கீதையில் கூட இதை பற்றி செய்திகள் இருக்கிறது. கீதையில் பாடல் எண் இருநூத்தி ரெண்டு ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது ரெண்டுக்கு ஐம்பத்தி ஒன்பது ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது பாடலில் நிரகராசிய, அதாவது உணவில்லாத மனிதனுக்கு நிரகராசிய தேகினான்னு ஒன்று வரும். நிரகராசிய தேகினா அதாவது உணவில்லாத மனிதனுக்கு ஆசையை தவிர மற்றவை ஒழிகின்றன. பரம்பொருளை கண்ட பின்பு அந்த ஆசையும் ஒழிகின்றது. நிரகராசிய என்றால் உணவை மறுத்து நீரை காற்றை உண்பவன் என்று பொருள். பதிமூணு ஏழு தொண்ணூற்றி நாலில் நான் நீர் உணவு தொடங்கிய போது தொண்ணூற்றி மூணு கிலோ எடை இருந்தேன். மூன்றே மாதங்களில் என்னுடைய எடை எழுபத்தி ஆறு கிலோவானது. பத்தொன்பது பன்னிரெண்டு தொண்ணூற்றி நாலில் அறுபத்தி நாலு கிலோவானது. அடுத்த சில மாதங்களில் அறுபத்தி ரெண்டு கிலோவானது. அதன் பின் இன்று வரை எனக்கு அது இன்று வரை எனக்கு அறுபது அறுபது வயது ஆகிறது. அறுபத்தி ரெண்டு கிலோவுக்கு கீழ் எடை குறையவே இல்லை. இது ரொம்ப முக்கியமானது. சுகர், பிரஷர், மூட்டு வலிகள் உள்ளிட்ட அனைத்து நோய்களும் சரியாகிவிட்டன. இன்று என் உடல் நீராகாரத்தின் மூலம் சுத்தமான உடலாக மாறிவிட்டது. சுத்தமான உடலாக மாறிவிட்டது. சுத்தமான மனித உடல் தனக்கு வேண்டிய சக்தியை காற்றிலிருந்தும் கோள்களிலிருந்தும் பூமி மையத்திலிருந்தும் எடுத்துக்கொள்கிறது. காற்றிலுள்ள நைட்ரஜனிலிருந்து சூரியனிலிருந்து சூரியன சூரிய ஒளியிலிருந்தும் தேவையான சக்தியை பெற்றுக்கொள்கிறது. காற்றில் இருக்கிற நைட்ரஜனிலிருந்தும் சூரிய ஒளியிலிருந்தும் விண்வெளியிலிருந்தும் வரக்கூடிய சக்தியை இது பெற்றுக்கொள்கிறது. நான் இன்றும் எந்த விதமான சோர்வும் இன்றி நித்திய கடமைகளை நிறைவேற்றி வருகிறேன். தொடர்ந்து நீரும் எனக்கு உடலுக்கு அதிகம் தேவைப்படுவதில்லை. நீர் குடிக்கும் அளவும் குறைந்து வருகிறது. இது தொடர்ந்து வந்தால் நீரும் தேவைப்படாது, காற்று ஒன்றே போதும் என்ற நிலை கண்டிப்பாக வரும். இந்த காற்றை மட்டுமே சுவாசித்து உணவாக கொண்டுதான் சித்தர்கள் பாறை குகைகளில் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்தனர். அவர்கள் விரும்பும்போது தன் உயிரை உடலிலிருந்து பிரித்து கொள்வார்கள் என சித்தர் நூல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க.
இந்த அறிவியலை நாட்டில் உள்ள அனைவரும் உணர வேண்டும். எல்லாரும் நீருணவிற்கு வர வேண்டும். அப்போது நாட்டில் பஞ்சம் ஏற்படாது, வறுமை வராது. என்னுடைய இந்த ஆய்வு வெட்ட வெளிச்சமானது. அனைவருக்கும் சொல்லித்தர நான் கடமைப்பட்டுள்ளேன். அதை அனைவரும் பின்பற்ற வேண்டும். எந்த வயதினரும் பின்பற்றலாம். புரியுதுங்களா? ஒரு வயது வந்த ஆண் பெண் அனைவரும் எந்த வயதிலும் பின்பற்றலாம். உடலை சுத் அந்த பதினாலு வயதுக்கு மேலே தாண்டிட்டா அது நூற்றி இருபது வயது உள்ள மனிதனாக இருந்தாலும் மனுஷியாக இருந்தாலும் நீங்கள் தொடர முடியும். உடலை சுத்தகரித்தல் என்றால் என்ன? Cleaning the body. நமது உடலில் பல விஷப்பொருள்கள் தங்கியுள்ளன. அவற்றை முதலில் வெளியேற்ற வேண்டும். அதைத்தான் உடலை சுத்தப்படுத்தல் என்கிறார். முதலில் காலை பல் துலக்கியது முதல் எந்த உணவும் டீ காபி உட்பட அருந்தக்கூடாது. முடிந்தளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். பசி எடுக்கும் போதெல்லாம் தண்ணீரை குடிக்கவும். இதனால் விஷத்தன்மைகள் சிறுநீர் மூலம் மலக்குடல் மூலமும் வெளியேறும். எவ்வளவு மணி நேரம் நீர் அருந்தி கொண்டே இருக்க முடியுமோ அதுவரை இருக்கலாம். இருந்தாலும் பசி எடுக்கும் பொழுது சாதாரண உணவை உட்கொள்ளலாம். முடிந்த அளவு மாலையில் மட்டும் முட்டைக்கோஸ் சப்பாத்தி வேக வைத்த வேக வைத்த முட்டைக்கோசு பொரியல் செய்து அவியல் செய்து சப்பாத்தி வைத்து நீங்கள் சாப்பிடலாம். இதுபோல் தொடர்ந்தால் பின் உணவு மீது நாட்டம் வராது. அவ்வப்போது பழைய கழிவுகள் நீங்கி உப்பு சேர்க்காது வேக வைத்த முட்டைக்கோஸ், அதை வேக மருந்தடிக்காத வேக வைத்த கோஸ் மற்றும் அதனுடன் மாங்காய் சேர்த்து உணவை மாங்காய் சேர்த்து உண்ணலாம். இதனால் பழைய கழிவுகள் மலக்குடல் மூலமாக வெளியேறிவிடும். இந்த காலகட்டத்தில் உடல் எடை குறிப்பிட்ட அளவு அவரவர் உடலை பொறுத்து குறையும். பின்னர் ஒரு கட்டத்தில் எடை குறைவது நின்றுவிடும். ஏனெனில் தாங்கள் சரியான எடையில் உள்ள எந்த நச்சுப் பொருள்களும் இன்றி தூய்மையான உடலை பெற்றுவிட்டீர்கள் என்பது இதன் அர்த்தம். பின்னர் தொடர்ச்சியாக நீர் உண்டால் உடல் எடை குறையாது, ஒரே மாதிரி இருக்கும். உடலில் உள்ள நோய்கள் அனைத்தும் நீங்கும். உப்பு சேர்க்கப்படாததால் கண்கள் பளிச்சென்று கண்கள் பளிச்சென்று தெரியும். பல் இயற்கையான வளமை பெறும். வியர்வை என்கிற துர்நாற்றம் ஏற்படாது. உடல் துர்நாற்றம் ஏற்படாது. குளிக்க வேண்டும், பல் துலக்க வேண்டும் என்ற நிலை கூட வராது. உள்ளே கழிவுகள் இல்லை என்பதால் கழிவுகள் வருவது குறைந்துவிடும். ஒருவேளை உணவு உண்ண நேர்ந்தால் பரவாயில்லை, சாப்பிடுங்கள். ஆனால் மீண்டும் அந்த முட்டைக்கோஸ் மாங்காய் சாப்பிட்டு உடலை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். எத்தனை வேளை உங்களால் நீர் மட்டும் அருந்தி இருக்க முடியுமோ அதுவரை அதற்குரிய நன்மைகள் கிட்டும். நன்மைகள் கிட்டும், முடியவில்லை என்பதில்லை, நன்மைகள் கிட்டும், முடியவில்லை என்பதில்லை என்கிறார் அனுபவபூர்வமாக உணர்ந்த நீர் உணவாளர் என்ஜினியர் வெங்கடேசன். இன்றைய காலம் கம்ப்யூட்டர் காலம். முன்பு கல்வி கற்றவர் கல்லாதவர் என்ற நிலை இருந்தது. இன்று கம்ப்யூட்டர் தெரிந்தவர் தெரியாதவர் என்ற நிலை, இனி விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதி உள்ளவர் தகுதியற்றவர் என்ற நிலை வரக்கூடும் என்று விரிவாக சொல்லியிருக்கார். ஆக எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம வந்து நம்ம விட்டடிச்சிட்டோம். ஆகையினால நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு எளிய முறை நீர் பயிற்சி முறை. நல்ல வேளை தமிழர்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். தமிழர்கள் உலகத்துக்கு சொந்தமானவர்.
தமிழ் என்றாலே அது அறிவையும் மனதையும் அடிப்படையாக கொண்டது. அறிவு மனம் யாருக்கு இருக்கிறது? நாளைக்கு பிறக்கிற குழந்தைக்கு குழந்தைக்கும் இருக்குது, இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கும் இருக்குது. ஆக இந்த உலகத்தில் யாரும் வேறுபாடு இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பௌவா செய்தல் வேற்றுமையான். ஆகினால் வேற்றுமைகளை களைந்து, சாதி மத அரசியல் பிரிவுகளை களைந்து வெளியே வந்து விண்வெளி வாழ்க்கைக்கு தயார் உள்ள உடலாக மாற வேண்டும். ஆகினால எந்த வயதினரும் பின்பற்றக்கூடிய சுருக்கமான வரலாறு, காலை முதல் மாலை வரை நீராக மருந்தாக அருந்தலாம். முடிந்த அளவு நீரை மருந்தாக அருந்தலாம். அதுக்கு அது வந்து வேலைக்கு போகிறவங்க, அரசு வேலை செய்கிறவங்க, ஆசிரியர் பணி செய்கிறவங்க, வங்கி வேலை செய்கிறவங்கள தொடங்கலாம். சரிங்களா? கடுமையான உடல் உழைப்பு ஈடுபடுகின்ற பொழுது அப்புறம் பழங்களை சாப்பிட்டு இந்த கடுமையான உழைப்பில் ஈடுபடலாம். தொடர்ந்து கடுமையான உழைப்பில் ஈடுபடுறாங்கன்னு வச்சுங்க, அவங்க என்ன பண்ணாங்கன்னா நீர் பயிற்சி செஞ்சுக்கிட்டே போய் தேவைப்படும் பொழுது ஒரு வேளை உணவை சாப்பிட்டுட்டு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையான உடல் உழைப்பு என்பது விவசாய உடல் உழைப்பு தான். காலையில் மண் வெட்டணும், உழவு ஓட்டணும், அது பண்ணணும், இதை பண்ணணும், கல் கல் பொறுக்கணும், மண் வெட்டணும், குழி வெட்டணும், களை எடுக்கணும், வெயிலில் இருக்கணும், நின்றுக்கிட்டே இருக்கணும். அப்போ என்னன்னா என்ன பண்ணாங்கன்னா நீராகாரத்தை தான் பயன்படுத்தினார்கள். வெண்ணெய் எடுத்த, கொழுப்பு எடுத்த அந்த மோரைத்தான் இரவு நேரத்தில் சிறிதளவு அரிசி சோற்றோடு, அரிசி சோறு கம்பஞ்சோறு தான் இருக்கும். அரிசி சோறு கம்பஞ்சோறு தான், நார்ச்சத்து, அதுலேயும் நார்ச்சத்து இருக்கும். இந்த அரிசி சோறு அல்லது அரிசி சோறுங்கிறது இடையில வந்ததே தவிர கம்பஞ்சோறு தான் இருக்கும். ஏன்னா அது மானாவாரியில் வரக்கூடியது. கம்பு மானாவாரியில் வரும், சோளம் மானாவாரியில் வரும், ராகி மானாவாரியில் வரும். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை தண்ணி ஊற்றி வச்சுட்டுவாங்க. அந்த வெண்ணெய் எடுத்து கொழுப்பு நீக்கப்பட்ட அந்த நீரை ஊற்றி வச்சுருப்பாங்க. சிறிதளவு வெங்காயம், பச்சை மிளகாய், அந்த கருவேப்பிலையெல்லாம் அரைச்சி உள்ளே ஊற்றிடுவாங்க, அப்படியே கிள்ளி போட்டுருவாங்க. அந்த நீரை பயன்படுத்தி தான் கடுமை பண்ணாங்க இல்லையா? அந்த காலையில் எழுந்திரிச்சுன்னா அந்த நீரை குடிச்சிட்டு போயிடுவாங்க. சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் இருந்துட்டு வேலை செஞ்சு வருவாங்க. அதோடு அவங்க அன்னம் முடிஞ்சு போச்சு. அந்த உள்ளே இருக்கிற எடுத்து சாப்பிட்டோம். அப்போல்லாம் எந்த வகையான உணவு பழக்கம் மனிதர்கிட்ட கிடையாது. இப்பொழுதுதான் இந்த நாகரிக உணவுன்னு சொல்லக்கூடிய எழுபது எண்பது ஆண்டுகளில் கடுமையான உணவு பழக்கங்கள் வெறி எடுத்து திரி திரிகிற காரணத்தினால தான் இப்போ சிறு வயதில் எல்லாரும் கண்ணாடி போடுறாங்க. சிறு வயதில் மூட்டு வலி, முழங்கால் வலி வருது. ஆகியனால யாரும் பயப்பட வேண்டாம். நுனிநாக்கில் பேசக்கூடிய தமிழ் இருக்கிறது. எழுத்து ஓசையும் சொல்லோசையும் இருக்கிற ஒரே மொழி தமிழ் தான். ஆக இதில் எளிமையான ப பயிற்சி முறை இருக்கிறது. படியுங்க, தெளியுங்க. இந்த புத்தகம் வந்து கோவை விஜயா பதிப்புகள் கிடைக்குது. இதுக்கான முகவரி நான் கீழே கொடுக்குறேன், வாங்கி பயனடைங்க. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்து இடையிடையே நீங்கள் ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா ஒரு பேரிச்சம்பழமோ ரெண்டு சிறிதளவு அவ்வளோ சிறிதளவு விளக்கு சாப்பிட்டா கூட அந்த விஷம் கீழே இறங்கிடும். முடியாதவங்க முடியாதவங்க இடையில கூட ஒரு தடவை சாப்பிட்டுங்க. ஏதாவது ஒரு உணவை சாப்பிட்டு, சைவ உணவு சாப்பிட்டுங்க. அசைவ உணவு சாப்பிட்டா சுத்தப்படுத்த முடியாது. மாலையில் ஒரு வேளை வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை அவியல் அவியல் செய்து பொரியல் செய்து ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு சுத்தப்படுத்திடுங்க. ஒரு நூற்றி எண்பது நாளுக்குள் அவரவர் எடையை பொறுத்து நடுநடை பெற்ற உடலாக மாறிவிடும். மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த டாப் டென் டெட்லிஸ்ன்னு சொல்லக்கூடிய பத்து வகையான மனிதனை கொலை செய்யக்கூடியது. ஜீரநீர் சுரந்தாவே மனிதனை கொலை செய்யும். ஜீரநீர் சுரக்கவே கூடாது. அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் மிகப்பெரிய ஒரு அறிவாளி வந்தார். அவர் தான் ஓசினர் ஓஸ்மி என்பவர். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜப்பானிய எம்பிபிஎஸ் மருத்துவர். அவர் தான் தன்னைத்தானே உண்ணல்ங்கிற ஒரு ஆட்டோபேக் என்கிற மருத்துவ, அதாவது மதம் சார்ந்த உண்ணா நோன்பை பற்றி எழுதினார். நாம் ரிலிஜியஸ், நாம் வந்து ரேஷனல் ஃபாஸ்டிங், அதாவது பகுத்தறிவு உண்ணா நோன்பை பயன்படுத்தி நம்ம தப்பித்துக் கொள்ள முடியும். நமக்கு தேவை பகுத்தறிவு தான். அதனால் வந்து rational fasting for physical rational fasting rational fasting for physical, mental and spiritual rejuvenation introduced by Doctor Arnold Ehret. ஆகினால அந்த மாதிரி பயிற்சி செய்யுங்க, முன்னேறுங்க, நோயற்ற வாழ்வு வாழுங்க. நன்றி, வணக்கம்.